டிசம்பர் மூன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். மாற்றத்தை விதைக்கும் திறனாளிகள். இறைவன் படைத்த அழகான மாலைகளில் நாங்கள் உதிர்ந்த பூக்களோ? அவன் விதைத்த விதைகளுக்குள் நாங்கள் உடைந்த விதைகளோ? குத்தும் விழிகொண்டு பார்க்காதீர்கள், கொஞ்சம் கூனி குறுகி போகின்றோம். கொத்தும் விழிகொண்டு பார்க்காதீர்கள், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாய் உடைந்து போகின்றோம். அண்ணன் தங்கையாக வாழ நினைக்கின்றோம், எங்களை அனாதையாக்காதீர்கள். பார்வை இல்லை, அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றோம், அடித்து விரட்டாதீர்கள். தடிகொண்டு நாங்கள் நடக்கும்போது தட்டி கொடுக்க வேண்டாம். நாங்கள் தட்டி நடக்கும் தடியை நீங்கள் தட்டிவிடாமல் நகர்ந்தால் போதுமே. தன்னம்பிக்கையும் தன்மானமும் அதிகம் எங்களுக்கு. அதனால்தான் என்னவோ எங்களை பிடிப்பதில்லை உங்களுக்கு. கண் உண்டு, ஆனால் பார்வை இல்லை. வாழ்க்கை உண்டு, ஆனால் வலது கை இல்லை. கடந்து போக பாதை உண்டு, ஆனால் கடக்க கால்கள் இல்லை. கடலளவு மனம் இருக்கிறது, ஆனால் கையில் பணம் இல்லை. ஹெலன் கெல்லரும் ஸ்டீபன் ஹாக்கிங்கும் மாற்றத்திற்கான விதை தூவிய மாற்றுத் திறனாளிகள். சுதா சந்திரனும் பீத்தோவனும் உறுப்புகளில் ஏற்பட்ட மாற்றத்தையே மாற்றிய திறனாளிகள். ஊனம் என்பது எங்களுக்கு உறுப்புகளில் மட்டும்தானே. நீங்கள் நம்பிக்கையோடு எங்கள் கரம் பிடித்தால் எங்களுக்கும் வாழ்க்கையை வாழ தன்னம்பிக்கை கிட்டும்தானே. நீங்கள் ஆதரவு கரம் நீட்டுவீர்கள் என்ற நம்பிக்கையில் காத்திருக்கிறோம் மாற்றுத்திறனாளிகளாகிய நாங்கள். நன்றி.